அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராபர்ட் சார் இருக்காரு. அவரோட வயசு பார்த்தீங்கன்னா 38 வயசு ஆகுது. அவருக்கு என்ன பிரச்சனைன்னா கடுமையான ஈறு பிரச்சனை. அது வந்து ஒரு 5 வருஷமா அவருக்கு வந்து கடுமையான ஈறு பிரச்சனை தான் இருக்கு. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நம்ம கிளினிக்கு வந்தாரு கன்சல்டேஷனுக்கு. அவருக்கு எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ரொம்பவே தாடை எலும்பு குறைஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் அவருக்கு டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணிட்டு மேலே தாடையும் கீழே தாடையும் டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். 6 மாசத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தாங்க. அப்புறமா அவருக்கு போட்டோஸ் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது பல்லெல்லாம் நல்லா ஆடிட்டு இருந்தது. அதே மாதிரி தாடை எலும்பு ரொம்பவே குறைஞ்சிருந்தது. அப்புறம் அவருக்கு டென்டல் இம்ப்ளான்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். மேலே தாடையும் கீழே தாடையும் டைட்டானியம் பாரும் சொல்லியிருந்தோம். இருந்தாலுமே அவர் அதுக்கும் ஒரு 6 மாசம் கழிச்சு தான் இப்போ வந்து இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு 6 மாசம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அந்த பயம்தாங்க. அப்புறமா அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை, இது ரொம்பவே ஆடிட்டு இருக்கு, என்னால பேச முடியல, சாப்பிட முடியல அப்படின்றதுனால அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்டு வந்தேன். இப்போ அவங்களுக்கு வந்து டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணிட்டு 5வது நாளே பல்லும் போட்டு இப்போ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாங்க. வாங்க பாருங்க.